வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வீடியோக்குள்ளே நாங்கள் பார்க்க போகிறது வீட்டில் வந்து நாங்கள் பறவையை வந்து வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா? கூடுதலாக வந்து நாங்கள் வளர்க்குற பேர்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பெட் ஷாப்பில் வாங்கக்கூடிய பேர்ட்ஸை தான் நாங்கள் நிறைய பேர் வளர்க்குறோம். காட்டிலேருந்து யாருமே கூடுதலாக பிடிச்சிட்டு வர இல்லை. இப்போது budgies பொறுத்த வரைக்கும் அது வந்து கூட்டில் அடித்து தான் வளர்க்குறாங்க. ஏன்னு சொன்னால் அது நம்ம நம்ம கண்ட்ரியில் அது வேறு கண்ட்ரியிலேருந்து அது வந்து நமக்கு வளர்க்குறதுக்காகவே தனியாக வருது. அதே மாதிரி finches, budgies, cocktail எல்லா பேர்ட்ஸுமே வந்து நாங்கள் கூட்டில் அடைச்சி வளர்க்கக்கூடிய மாதிரி தான் வருது. இந்த பேர்ட்ஸை நாங்கள் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதாண்டு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேர்ட்ஸை வந்து அதுக்குரிய ஃப்ரீடமாக அது அதுக்குரிய சுதந்திரத்தை நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் இந்த பேர்ட்ஸ் வந்து எப்பயுமே கவலைப்படாமல் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து வளர்க்குறது வந்து உண்மையிலே பெஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். இது எப்படி நீங்கள் வளர்க்கணும்னு சொன்னால் ஒரு கேஜ் நீங்கள் செட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு கூண்டில் அடைச்சி வச்ச ஃபீல் இல்லாத மாதிரி நார்மலாக வந்து ஒரு சின்ன பேர்ட்ஸுக்கு வந்து ஓரளவான கேஜ் அடிங்க. அதே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பறவைகளுக்கு ரொம்பவே பெரிய கேஜ் அடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த பேர்ட்ஸும் வந்து ரொம்பவே அழகாக பறந்து திரியும். அப்படி பறந்து திரியும் போது அது வந்து நல்லாவே ஹாப்பியாக இருக்கும். இப்படி ஹாப்பியாக இருக்கிற பேர்ட்ஸை நாங்கள் வளர்க்குறது எங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நூறு வீதம் வந்து அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பேர்ட்ஸ் வந்து ஹாப்பியாக இருந்துச்சுன்னு சொன்னால் சரி. மற்றபடி பேர்ட்ஸை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து கேஜை வந்து நல்லா ஃப்ரீயாக பறந்து திரியக்கூடிய மாதிரி பெரிய கேஜ் அடிச்சிங்கன்னு சொன்னால் பெஸ்ட். அடுத்தது வந்து கேஜுக்குள்ளே நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்கன்னே சாப்பாட்டில் வந்து நீங்கள் தனியாக ஒரே ஃபுட்டை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் பேர்ட்ஸ் வந்து காட்டில் பறந்து திரிஞ்சு நிறைய நிறைய உணவுகளை வந்து தேடி தேடி விதவிதமாக சாய்ஸ் பண்ணி சாப்பிடும். அப்போ நாங்கள் பேர்ட் பேர்ட்ஸை வந்து கேஜுக்குள்ளே வச்சு வளர்க்கும் பொழுது அதுக்குரிய சாப்பாடுன்னு சொன்னால் நீங்கள் திணையை மட்டும் வச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து எப்போ பார்த்தாலும் திணையே சாப்பிட்டு கொண்டு இருக்காது. அதனால் வேறு வேறு ஃபுட் பழங்கள் வைக்கலாம், கீரை வகைகள் வைக்கலாம், தானிய வகைகள், இப்படி நிறைய நிறைய வித்தியாசமான மரக்கறிகள் எல்லாமே நீங்கள் கொடுத்து பார்க்கலாம், அது சாப்பிடும். அடுத்தது வந்து எக் ஃபுட் மேக் பண்ணி வைக்கலாம். அந்த பேர்ட்ஸுக்கு உடம்புக்கு ஹெல்த்தியாக என்னென்ன ஃபுட் இருக்கோ அவ்வளோ ஃபுட்டும் நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் பேர்ட்ஸை வந்து ரொம்பவே அழகாக கவனித்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பேர்ட்ஸ் வந்து ஹாப்பியாக இருக்கும். இப்போ பேர்ட்ஸை வந்து கூடுதலாக வந்து புறா வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணத்துக்காக புறா வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் புறாட கழிவுகளுக்கு வந்து பாம்பு வந்து அதிகமாக வரும். ஏன்னு சொன்னால் நீங்கள் கேஜை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வைக்காட்டி பிரான் புறான்னு மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய எல்லா ப பறவைகளுமே வந்து கழிவுகள் வந்து ரொம்பவே மணக்கும். ஒரு கேஜ் வந்து க்ளீன் இல்லாட்டி கழிவுகள் வந்து மணக்கும். கழிவு மணக்கும் பொழுது பாம்பு வந்து குயிக்காக வந்து பேர்ட்ஸை வந்து தாக்குறதுக்கு வரும் பொழுது எங்களையும் வந்து பாம்பு வந்து கடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து பறவைகள் வளர்க்கக்கூடாது, அதே மாதிரி புறா வளர்க்கக்கூடாது, புறா உருமு உருமினா வந்து கூடாது அப்படி சொல்கிறதுக்கு காரணம் வந்து பறவைகள் வந்து அதிகமாக சத்தம் போடும்போது பறவைகளை ஆப பறவைகளுக்கு நிறைய ஆபத்துகள் வரும். இப்போ பூச்சி பூரான்கள் வரும்பொழுது அந்த பூச்சி பூரான்கள் எங்களையும் வந்து தாக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வந்து இப்படி வந்து முன்ன முன்னர் காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்பயுமே கேஜை க்ளீனாக வச்சுக்கொள்ளணும். கேஜை க்ளீனாக வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் நல்லது, பறவைக்கும் நல்லது. ஏன்னு சொன்னால் கேஜ் வந்து க்ளீன் இல்லாட்டி அந்த பாக்டீரியாக்கள் நிறைய, அதில் கழிவுகள்லேருந்து நிறைய பாக்டீரியா பாக்டீரியாக்கள் வரும். பாக்டீரியாக்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வந்து அனிமல்ஸ் வந்து குயிக்காக வர்றதுக்கு வந்து இந்த கழிவுகள் வந்து காரணமாக இருக்கும். அதே மாதிரி எறும்பும் வந்து குயிக்காக வரும். அந்த பேர்ட்ஸுக்கு வந்து நிறைய வந்து பாதிப்புகள் இருக்குது. அதனால் கழிவுகள் வந்து கேஜுக்குள்ளே தங்காத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி அடிக்கடி வந்து கேஜை க்ளீன் பண்ணிக்கொள்ளுங்க, ரொம்பவே அழுக்காக வச்சுக்கொள்ளாதீங்க. அடுத்தது வந்து டிட்டோலை வந்து ஒரு ஸ்ப்ரேயரில் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் அந்த டிட்டோலுக்கு வந்து கூடுதலாக வந்து எறும்பு எறும்பு தொல்லைகள் இருக்காது. அடுத்தது வந்து கேஜை போய் நீங்கள் க்ளீனாக வச்சுக்கொள்ளுங்க. விதவிதமான ஃபுட் வைங்க. பேர்ட்ஸை வந்து ரொம்பவே பறந்து ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அடிக்கடி போய் கேஜை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பேர்ட்ஸை வந்து நீங்கள் நிறைய டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் ஆகாது. ஏன்னு சொன்னால் அதுக்குரிய ஃப்ரீடம் இல்லாட்டி அந்த பேர்ட்ஸ் வந்து எப்பயுமே வந்து எங்களை கண்டு பயந்து கொண்டே இருக்கும். ஒரு ஒரு காலையில் நீங்கள் சாப்பாடு வைக்க போகிறீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மத்தியானமோ இல்லை ஒரு ஈவினிங் டைமோ நீங்கள் சும்மா ஒரு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மற்றபடி அடிக்கடி போய் கேஜுக்கு பக்கத்தில் நிற்காதீங்க. புது ஆட்களை வந்து கேஜுக்கு பக்கத்தில் விடாதீங்க. அடிக்கடி புது ஆட்கள் கேஜுக்கு பக்கத்தில் வந்தாலும் இல்லாட்டி ஒரு அனிமல்ஸ் வந்து அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு போனால் கூட முட்டை வைக்காது. முட்டை வச்சாலும் குஞ்சு பொரிக்காது. ஏன்னு சொன்னால் த அந்த பேர்ட்ஸ் என்ன நினைக்கும்னு சொன்னால் தனக்கே வந்து இந்த இடத்துல ஃப்ரீடம் இல்லாத போது தன் குஞ்சுகள் வந்து என்னென்னு வந்து ஃப்ரீடமாக இருக்கும் என்று தான் அது யோசிக்கும். அதனால் கட்டாயம் வந்து அதை வந்து எப்பயுமே வந்து வளர்க்கக்கூடிய பறவை வந்து நீங்கள் பயங்காட்டாதீங்க. நீங்கள் பயங்காட்டினீங்கன்னு சொன்னால் அந்த அந்த பேர்ட்ஸ் வந்து எப்பயுமே ப்ரீட் ஆகாது. எக் வச்சா கூட அது பொரிக்காது. அப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எப்பயுமே வந்து பேர்ட்ஸை வந்து ஃப்ரீயாக விடுங்க. அதே மாதிரி பேர்ட்ஸுக்கு வந்து உரிய சுதந்திரத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவே அழகாக ப்ரீட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் டெய்லி வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இல்லாட்டி ஏதாவது வீடியோ வேணும்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்குரிய வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.